Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கடைகளில் வாங்காமல் ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டிலையே மொறு மொறுன்னு கடலைப்பருப்பு வறுவல் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த கடலைப்பருப்பு வறுவல் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 1/4 கப் அளவுடைய கப்பில் 2 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இது கிட்டத்தட்ட 400 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த கடலைப்பருப்பை நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு 5 மணி நேரம் கிட்ட நல்லா ஊறி வரட்டும். ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா பாருங்கள், நீங்கள் கையில் எடுத்து பார்த்து இப்படி கிள்ளி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். ஒரு 2-3 மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஊறின மாதிரி இருக்குங்க. ஆனால் அப்படி நீங்கள் பொரித்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வறுவல் செஞ்சோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ ஊற வச்ச பருப்பை தண்ணி போக நல்லா வடித்து எடுத்துட்டு ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி பரப்பி விட்டு ஃபேன் காற்றுல ஆற விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா வந்து ஆற விட்டு எடுத்துருங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆற விட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லை பாருங்கள். ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்தாச்சு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு நான் ஒரு 5 பல்லு பூண்டை வந்து தட்டி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பருப்பை போட்டு பாருங்கள். ஒரு 10 செகண்டில் மேலே எலும்பி வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் சூடானதும் ஒரு அரை கப் அளவுக்கு ஊற வச்ச பருப்பு போட்டு அப்படியே வந்து வறுத்தெடுத்துக்கலாம். ஒரே பக்கமாக இல்லாமல் கொஞ்சம் லேசாக அப்பப்போ வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டதும் மேலே அப்படியே எண்ணெயில் எலும்பி வருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மேலே எலும்பி வரும். எண்ணெயில் அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். பருப்பெல்லாம் நல்லா லைட்டாக இருக்கும். நீங்கள் கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே நல்ல ஒரு சவுண்டு கேட்கும். அதாவது மொறு மொறுன்ற சவுண்டு தெரியும். சீடை மாதிரி இது வெடிக்குன்ற பயமே கிடையாதுங்க. கொஞ்சம் கூட வந்து வெடிக்கிறதெல்லாம் ஆகாது. ரொம்ப சுலபமாக வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் மிதந்து வருது. இந்த அளவுக்கு நல்லா வந்து வறுப்பட்டதும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் லேசாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த லேசான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம் வச்சுட்டு அடுத்த ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெயில் ஒரு பருப்பு கூட இல்லாத மாதிரி எடுத்துருங்க. இல்லைன்னா அடுத்த பேட்ச் நீங்கள் போடும்போது அது வந்து கரிஞ்சிரும். இப்போ சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு பருப்பை நம்ம இதில் போட்டுக்கலாம். அந்த கரண்டி நம்ம பொறுக்கி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும்.
இதே மாதிரி எல்லா பருப்பையும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப சுலபந்தாங்க. இதை வந்து நம்ம வீட்டிலே செஞ்சோம்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். இது நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா 10 நாள் ஆனாலும் உங்களுக்கு எண்ணெய் வாசனை வராது. நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா ஈஸியாக அந்த மாதிரி எடுத்து கொடுத்துர்லாம். இப்போ பாருங்கள், அடுத்த பேட்சும் போட்டு நல்லா வறுப்பட்டுருச்சு. மேலே எல்லாம் எலும்பி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பருப்பையும் போட்டு வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதில் விருப்பப்படுற நட்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை போட்டு இதில் வந்து சேர்க்க போகிறேங்க. வேர்க்கடலை, கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து வறுத்துட்டு இதோட சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் சுத்தமாக இல்லாத மாதிரி நல்லா வடித்து எடுத்துருங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் அவலை கூட போட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிட்டு அதையும் கூட சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பருப்பையும் நம்ம இந்த மாதிரி எடுத்தாச்சு. கடலைப்பருப்பு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே எண்ணெயிலேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை போட்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறி வந்து நல்லா வறுப்படுற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேர்க்கடலை ரெடியானதும் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சாப்பிடும்போது வெறும் கடலைப்பருப்பு மட்டும் இல்லாமல் வேர்க்கடலை இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டு அந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு நல்லா அடங்கி வந்ததும் அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் இருக்க சலசலப்பு நல்லா அடங்கி வந்துருச்சு. உங்களுக்கு பருப்பு வறுபட்டுருச்சான்னு பார்க்குறதுக்கு கூட நம்ம வந்து எண்ணெயில் இருக்க சலசலப்பு எல்லாம் அடங்கி நல்லா பருப்பு மிதந்து வருங்க. அந்த டைமில் நம்ம எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு கிட்ட இடித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரிச்சிட்டு நம்ம அந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. பூண்டுடைய வாசனை பிடிக்கும், டேஸ்ட்டு பிடிக்குன்றவங்க சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதையும் இந்த பருப்போடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. இதில் வறுத்த கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை, பூண்டு, கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான சூப்பரான கடலை பருப்பு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுப்பாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்